தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்கள் காவலர்களிடம் கொடுத்த அந்த இரண்டு கடிதங்களும் வெளியாகிருக்கு. அதில் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். விடுனர் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் அவர்களுடைய பெயர்களும் அதனுடைய விலாசங்களும் பெறுநரிடத்தில் உயர் திரு காவல் ஆய்வாளர் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வளசரவாக்கம் காவல் நிலையத்தை பதிவு செய்து அண்ணனுடைய அந்த குற்ற எண் முப்பது பார் மூவாயிரத்து பதினொன்று அப்புறம் வழக்கு விசாரணை ஆஜர் தொடர்பாக தெளிவுபடுத்தியிருக்காரு அண்ணன் சீமான் அவர்கள். இதில் வந்து அண்ணன் சீமான் அவர்களை தாங்களே முன் ஆஜரம் ஆகுமாறு காவல்துறையினர் அழைப்பாணை அனுப்பியுள்ளதை குறிப்பிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வழக்கு சம்பந்தமாக அனைத்து ஆவணங்களையும் நகல்களையும், குறிப்பாக புகார் மனு, முதல் தகவல் அறிக்கை, புகார்தாரனின் விசாரணை வாக்குமூலம், இந்த வழக்கை மீண்டும் விசாரணை மேற்கொள்ள நீதிமன்ற உத்தரவு ஏதேனும் இருப்பின் அதனுடைய நகல், புகார்தாரரோ அல்லது வேறு சம்பந்தப்பட்ட சாட்சிகளோ மற்றும் இதர சாட்சிகளின் விசாரணை வாக்குமூலம் மற்றும் வழக்கின் தொடர்புடைய இதர ஆவணங்களின் நகல்கள் எனக்கு வழங்கப்பட்டால்தான் மேற்கண்ட வழக்கில் என்னால் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்க ஏதுவாகும். மேற்கண்ட ஆவணங்கள் இல்லாமல் விசாரணைக்கு நான் ஆஜராவது எந்த பலனும் அளிக்காது. எனவே நான் மேற்குறிப்பிட்ட வழக்கின் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு தர தயாராக உள்ளேன். ஆகவே நியாயமான மற்றும் நேர்மையான விசாரணை நடைபெற மேற்கண்ட ஆவணங்களின் நகலை வழங்குமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கையெழுத்திட்டு சொல்லியிருக்காரு. அதனைத் தொடர்ந்து ஏன் வரவில்லை அப்படிங்கிறதுக்கான காரணத்தையும் பதிவு செய்திருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அதாவது காவல்துறையுடைய அழைப்பாணையை பெற்றேன். பதிவு செய்யப்பட்ட நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக செயல்படுவதால் ஏற்கனவே பிற மாவட்டங்களில் ஒப்புக்கொள்ளப்பட்ட நிகழ்ச்சிகள் காரணமாகவும் மற்றும் வேறு ஒரு அரசியல் வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டிய சூழ்நிலை உள்ளதால் என்னால் தங்கள் முன் நேரில் ஆஜராக இயலவில்லை. எனவே மேற்கண்ட வழக்கு சம்பந்தமாக என் சார்பில் தாங்கள் முன் ஆஜராக எனது வழக்கறிஞர் திரு சேவியர் ஃபெலிக்ஸ், திரு சி சங்கர் மற்றும் திரு ரா பிரவீன் ஆனந்த் ஆகியோருக்கு நான் அதிகாரம் அளித்துள்ளேன். என் சார்பில் வழக்கு சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் ஏதேனும் வழங்கப்பட வேண்டுமென்றால் அவற்றை மேற்கண்ட எனது வழக்கறிஞர்கள் பெற்றுக்கொள்ளவும் முழு அதிகாரமும் அளிக்கிறேன். இப்படிக்கு சீமான் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவுபட அண்ணன் சீமான் அவர்கள் எழுதியிருக்காரு. நிச்சயமாக இந்த விஷயம் வந்து எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். விசாரணைக்கு அஞ்சு ஓடி ஒளிகிறார் சீமான், பயப்படுறாருன்னு சொன்ன எல்லா லூசுகளுக்கும் தெளிவான ஒரே ஒரு கேள்வி, ஒரு வழக்கில் எந்த ஒரு முகாந்தாரமும் இல்லாமல் வந்து நேரில் ஆஜராகுங்க அப்படின்னா இதே மாதிரி உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய யாராவது வந்து ஆஜராவாங்களா? அதுவும் நேரடியாக ஹெட்டாக யார் இருக்காங்களோ அவர்கள் வந்து ஆஜராகணும் அப்படின்னா ஆஜராகுவாங்களா? அதுக்கு மட்டும் முதல்ல பதில் சொல்லுங்கள். புகார் மனுங்கிறது கிடையாது, முதல் தகவல் அறிக்கை கிடையாது, புகார்தாரரோட விசாரணைக்கான வாக்குமூலம் கிடையாது. இந்த வழக்கை மீண்டும் நடத்தணும்னு எடுத்திருக்காங்கன்னா அதுக்கான நீதிமன்ற உத்தரவு இருக்கணும், அதோட நகல் கிடையாது. புகார்தாரர்கள் அது வேறு யாராவது ஒருத்தவங்க சாட்சி கொடுத்தவங்க பேசினதாவது ஏதாவது இருக்கா அப்படின்னா இதில் எதையுமே கொடுக்காம நீங்கள் நேரடியாக வரணும் அப்படிங்கிறது இது எந்த விதமான போக்குன்னு தெரியல. அதனால் அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக சொல்லிவிட்டார் என்னென்னா, இதற்கு நான் ஒத்துழைக்க தயாராக இருக்கேன், ஆனால் ஒத்துழைக்கிறதுக்கான அத்தனை விஷயத்தையும் நீங்களும் எனக்கு கொடுக்கணும். நீங்கள் எதையுமே கொடுக்காம வாங்க அப்படின்னா அது சரியாக இருக்குமா? அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நான் நேரில் வந்து இதை செய்திருக்க முடியும், ஆனால் வேறு ஒரு நீதிமன்றத்தில் வேறு ஒரு வழக்கு இருக்கிற காரணத்தால் என்னால் இங்கே வர முடியல அப்படிங்கிறத பதிவு செய்திருக்காரு. இதை விட தெளிவாக யார் சொல்ல முடியும்னு தெரியல. அவருடைய சூழ்நிலையை விளக்கி கூறியிருக்காரு. புரிஞ்சவங்க புரிஞ்சுப்பாங்க, புரியாதவங்க பயப்படுறாரு அது இதுன்னு சொல்லிட்டு ஏதாவது கதை கட்டிக்கிட்டு தெரிய தான் போகுது. நமக்கு கவலை கிடையாது. இதை பற்றிய நோக்கம் நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது இருக்குது. அதனால் இந்த திராவிட அவதூறுகளுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணுங்கிறது நமக்கு தேவையும் கிடையாது. அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த விளக்கம் தரமாக எனக்கு இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது? இது தெளிவுபட உங்களுக்கு புரியுதா அப்படிங்கிறதையும் மறக்காமல் பின்னூட்டத்தில் தெரிவிச்சிருங்க.